சுத்தினதுக்கு அப்புறம்.
கன்னி தீட்டுமுள்ள ஒரு சொல்றது கேளு.
ஏ
அது தீட்டுங்கிற வார்த்தையை தப்புன்னு நினைக்கிறேன்.
எப்படி
நான் ஒரு பகுத்தறிவுவாதி, நல்லா தெரிஞ்சுக்க. அது தீட்டும் இல்லை, ஒரு கழுதையும் இல்லை. ஏன் ஒரு மாசம் ஏன் தனியா வயசுக்கு வந்த விட்டுரு.
கழுதை இல்லையா அது? ம்
மாதம் மாதம் பெண்கள் வீட்டுக்கு வரக்கானா 3 நாள் 5 நாள் உங்களை ஒதுக்கி உட்கார வச்சு நாய்க்கு கஞ்சி ஊத்துற மாதிரி தனியா தட்டு வச்சு சோறு போடுறமே, அது ஏன்?
ம் உண்மையா அது வந்து நாங்க எதையும் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் தீட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
தொட்டா செத்து போயிடுவாங்களா?
தொட்டா சாகக்கூடாதுங்க.
ஏய் பைத்தியம், அது எதுக்காக உங்களை ஒதுக்கி உட்கார வைக்கிறது தெரியுமா?
எதுக்கு?
அந்த காலகட்டங்கள்ல ஒரு பெண்ணுக்கு உடல் அசௌகரியமா இருக்கும், அவங்க டயர்டா இருப்பாங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் தேவை, ஓய்வு வேணும்னா உங்களை ஒதுக்கி உட்கார வைக்கிறேன் தவிர தொட்டா திட்டு செத்து போறதெல்லாம் இல்லை.
ம் இந்த காலத்துல
இப்ப நான் உன்னை கேட்கிறேன், இப்ப நம்ம கேட்க கரெக்டா சொல்லணும்.
ம் ம்
செத்த வீட்டுக்கு போகும்போது நெத்தியில விபூதி வச்சுட்டு போக கூடாங்கிறானே, ஏன்?
அதெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாங்க. பவுடர் அடிச்சுட்டு போகக்கூடாது, பூ வச்சுட்டு போகக்கூடாது.
ஒரு துக்கத்துக்கு ஏன்?
செத்த வீட்டுக்கு போறோம், செத்தத்துக்கு போறோம், இதெல்லாம் வச்சுட்டு போறது, வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு தீட்டு தான்.
என்னங்கடா எதை எடுத்தாலும் தீட்டு தீட்டுது. சரி, சாவு வீட்டுக்கு போனா நெத்தியில விபூதி வச்சா தீட்டு, பணத்துக்கு தந்துட்டு பட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க.
அவங்க தெய்வத்துக்கு சமம்.
அடி அவன் செத்தவன் தெய்வம்னா அவன் இருக்க வீடு கோயில் தானே, அப்புறம் ஏன் வீடு வச்சுட்டு போக கூடாது?
ஆமா,
பைத்தியம், அது தீட்டல்ல. சோக வீட்டுக்கு போகும்போது நம்ம அலங்காரம் பண்ணிட்டு போனா ஒரு பார்க்கறதுக்கு வித்தியாசமா தெரியுமேங்கிறதுக்காக எளிமையா போகணும்னு தான் அப்படி போனானே தவிர அது தீட்டம் இல்லை, கழுதியும் இல்லை.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்ன
இங்க இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்களே, ஏன் பொம்பளை பிள்ளையில கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? வயசு பிள்ளையில
எதிர்கேள்வி கேட்கிறீங்களா நீங்க? கூட்டிட்டு போவோம். பொம்பளை பிள்ளை ஏன் கூட்டிட்டு போக கூடாது?
ஏன்?
12 வயசுக்குள்ள இருக்க பிள்ளையில கூட்டிட்டு போவோம், 60 வயசுக்கு மேல உள்ளவங்களை கூட்டிட்டு போவோம்.
ஏங்க வயசு பிள்ளையில கூட்டிட்டு போக வேண்டியதுதானே?
ஏன்னா அது தீட்டுக்காகலாம் இல்லை.
ம்
ஏன் கூட்டிட்டு போ? ஐயப்பன் என்ன வயசு பிள்ளை விட கண்ணை முடிட்டு ஐயோ நான் பார்க்க மாட்டேங்கிறாரு. அவர் யாரையும் பார்க்கல, அவர் தியானத்துல தான் இருக்கார்.
ம் ம்
இன்னும் சில பேர் சொல்லுவேன் மனசு கெட்டு போகும், சபலப்பட்டவங்க, அதெல்லாம் தப்பு.
ம்
அப்படி சபலப்படுற நாய் என்ன மயிருக்கு மாலை வர்றேன்? அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அந்த மாலை தேவையா?
சிகரெட்ல இருந்து எல்லாம் சாப்பிட்றீங்க, மாலையை போட்டுக்கிறீங்க.
எதுக்காக உங்களை அப்படி கூட்டிட்டு போக கூடாதுன்னா, இப்ப இருக்கிற மாதிரி வெளிச்சமோ பாதையோ அந்த காலத்துல கிடையாது.
ம் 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 ம்
வனாந்திர பகுதி, மிருகங்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம்.
ம்
அப்ப வயசு பிள்ளையில கூட்டிட்டு போனா ஒருவேளை போற இடத்துல டிராவல்ல அந்த மாதிரி பிள்ளை ஏதாவது வீட்டுக்கு வர காய்த்தான்னா மிருக ஜாதிகள் வந்து அடிச்சிடும், அந்த ரத்த கோளுக்கு வந்துருமேங்கிறதுக்காக உங்களை கூட்டிட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறமே தவிர தீட்டும் இல்லை, ஒரு மனுஷனும் இல்லை.
ம் சரி, அப்புறம் ஏன் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? எந்த கோயிலுக்குள்ளையும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்களே?
நாங்களா கூட்டிட்டு போவோம், நீங்க வரமாட்டேங்கிறீங்க. சுத்தபத்தமா இருக்கணுங்கிறதுக்காக தான் கூட்டிட்டு போக கூடாது, தீட்டு இல்லை. எதுக்கு கோயிலை விட்டு சாமி வெளியில வருது?
ம் கோயிலுக்கு சாமி ஊர்வலம் தேர் இழுத்து ஊர்வலம்.
ஊர்வலம் வெளியில வருது ஏன்? இந்த மாதிரி பெண்கள் கோயிலுக்குள்ள வராதவங்க கூட நம்மளை கும்பிட்டுக்கணுங்கிறதுக்காகத்தான் வெளியில சாமி ஊர்வலத்துல சப்பரமா வருது. நான் உன்னைய தேடி வர்றேன்னு.
ம்
உனக்கு வயசுக்கு வந்தா தீட்டுன்னு சொன்னியே, அது உனக்கு சொன்ன வார்த்தை இல்லை.
ஆ வேற?
உன்னை கட்டிக்க போறாங்கல்ல அவனுக்கு சொன்ன வார்த்தை.
ஆ எப்படி?
அடே உக்கா மக வயசுக்கு வந்துட்டா நீ தீட்டு.
ஆ எத
ஏண்டா நீ கட்டிக்க போற உள்ள வயசு வந்துருச்சு, நீ தீட்டு,
ஏ எதையா புத்தியவா?
உன் புத்தியை தீட்டு. இனி அவளை வச்சு எப்படி கொடுத்தனம் பண்ண போறோம், எப்படி சம்பாதிக்க போறோம், எப்படி காசு பணம் சேர்க்க போறோம், உன் புத்தியை தீட்டுறான்னு சொன்னானே தவிர தொட்டா தீட்டு இல்லை, தெரிஞ்சுக்க. சரி, உள்ள விட்டாங்களே,
எதை மறுபடியும் மறுபடியும் உள்ள விட்டாங்களே விட்டாங்களேன்னு சொல்லாதீங்க.
குடிசைக்குள்ள விட்டாங்களே, ஜாமான் போட்டாங்களா?
சாமானா எங்க ஜாமான்?
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போடுவான், பாத்திருக்கியா? ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா போட்டாங்களா?
ஆமாங்க, போட்டாங்க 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 போட்டாங்க.
அது ஏன் போடுறேன்?
பேய் பிசாசெல்லாம் அந்த கூடாதுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் வயசு
எங்க போனாலும் அருவா தூக்கிக்கிட்டே போகணும்னு சொல்லுவாங்க.
இது வயசு வந்த பிள்ளைய மட்டும் தேடி பேய் பிடிக்குமா?
என்னையா மிருகத்துக்கே பிடிக்கும் போது ரத்த கவுல அடிச்சு இது பிடிக்காதா?
பேயும் இல்லை, பிசாசும் இல்லை. பேய்ங்கிறது நம்ம மனசு தானே தவிர அப்படியெல்லாம் ஒரு மனுஷனும் இல்லை. ஏன் உலக்க போடுறேன் தெரியுமா?
ஏங்க
இன்னைக்கு சொல்றேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ தஞ்சாவூர் கல்வெட்டுல அதை எழுதி வச்சு அங்க கீழே உட்காந்துக்க.
எதுக்கு பிச்சை எடுக்க?
வரும் சந்ததிகள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறத.
ஓகே
நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும், சரியா?
வரேன்.
அப்படி தாண்டினோடனே அப்படி நின்றுக்கிறணும். கீழே குனிஞ்சு பார்க்கணும். ரெண்டு காலுக்கு நடுவு உலக்க கிடக்கும், கிடக்குதா? அப்ப அந்த உலக்கையை பார்க்கணும், உன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறோம், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், நம்ம இங்க உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு.
என்ன?
நீங்க தப்பா நினைச்சிருக்கப்படாதாக்கா, வீட்டுல மாவு அடிக்கணும், கம்பு அடிக்கணும், நெல்லு குத்தணும்.
ஏய் ஏ, இத வந்து நான் தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு பக்கத்துல உட்காந்துக்க. வரேன் போறவங்க என்னை செருப்புட்டு அடிக்கணும்.
அது ஓன் தெரியும், நமக்கு என்ன செய்ய முடியும்? விளக்குமாறு போடுறானே அது ஏன்?
அது ஏன் தெரியலையே, உழைச்சிட்டு பக்கத்துல கிடக்கும்.
அது எதுக்கு தெரியுமா?
எதுக்குங்க
இந்த உலக்கை விட்டுட்டு வேற உலக்கை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் இந்த விளக்கமாறு ஓடுறான்.
பக்கத்துல கற்கருவா போடுறாங்க? எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உலக்க மட்டும் வேலை செய்யல, ஒரே போடுதான்.
சாஸ்திரத்துல அப்படி போடவே இல்லையே.
இதுவும் போடலைங்க, விளக்க மத்தல அடிக்கிறேன்னு அது திருப்பி குத்துறதுக்கு.
சும்மா இருந்தா ஏட்டா இதை வாயை கொடுக்குற? அது அதுக்கல்ல. கருக்கருவா எதுக்குன்னா, இதையும் மீறி புருஷனை கண்ணை கட்டிட்டு வேற உலக்கை பார்க்கணும்னு நினைச்சேன்னா உன் புருஷன் உன்னையே குறவுடைய குறை குறைன்னு கற்கருவால அறுத்து போடுவாங்கன்னு காட்டத்தான்.
எதுக்கு ஏங்க அந்த உலக்கைக்கு பூணு எல்லாமே கலந்து போனதுக்கு அப்புறம் அதை என்ன பண்ண?
அப்படி சொல்லக்கூடாது. பூனை கலந்தாலும் நமக்காக உழைச்ச உலக்கைன்னு சொல்லி அதை பரனில் போட்டு வச்சு சூட ஜாமம் எடுத்து கும்பிடணும்.
அண்ணா அதுல ஏத்தி தான் கூப்பிடணும்.
அதுக்காக அதை தூக்கி அறிய முடியும். என்ன அதோட நாங்க உரல் பழசா போச்சு, இப்ப எதுவுமே அரைக்க மாட்டேங்குது, கொத்து இல்லாம இருக்குங்கிறதுக்காக நாங்க உருட்டி ஓரமாக போட்டுறோம்.
யாரு
என்ன
உரல் என்னைக்குமே பழசா போகாது, உலக்கதான் பழசா போகும்.
ஏ லூசு, உரலும் பழசாகும். அதுல கல்லு கொத்துவாங்க தெரியுமா? அந்த கொத்து சரியா இல்லைனாக்கா எதை போட்டு இடிச்சாலும் சரியா அறப்படாது.
ஆமா.
அது கொத்துறதுக்கு ஒரு ஆள் வரணும். டக்கு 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 டக்குன்னு அடிப்பாங்க.
என்னதான் உலக்கைங்கிற மாடல்ல தான் இதை வச்சுக்க முடியும் நாங்க.
வீடு சின்ன பிள்ளையா இருக்க
ஏய் இடியா கையம்மா, பொம்பளை பிள்ளைகிட்ட எப்ப பாரு தொட்டு தொட்டு பேசிக்கிட்டே இருக்க.
அடி எல்லாமே அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்த.
யாரை போட்ட
அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, நீங்க மூடு இல்லை.
ஏ என்னைக்கு மூடு இருந்துச்சு?
போன மாசம் 33ஆம் தேதி.
33?
33 எங்க இருக்குது?
ஏய் 33ல எங்க போன மாசத்துல வந்துச்சு?
அது 3ஆம் தேதி 3ஆம் தேதி சேர்த்து 33ஆம் தேதி வரும்ல.
அந்த
போனில் இருந்ததுனால 3 3 தெரியும்.
3 நாள் போட்டாங்க.
கிழவிய போட்டு அமுக்குன நீந்தானா?
அன்னைக்கு வந்தது
இவரோட மாமியாயா?
என் மாமியார் ஆளை காலி பண்ண நீங்க தானா?
அதாவது அது உன் வளர்த்தி தானே இருந்துச்சு.
இல்ல
அதுவும்
எங்க அம்மாச்சி எப்படி அந்த பாடு படுத்திட்டு
ஏங்க
அது என்னோட உன் சாலை பத்தி படுத்துருந்துச்சு. நான் நீ தான் படுத்திருக்கியாக்குன்னு நினைச்சு போட்டு ஓடிச்சு.
அட போட்ட அமுத்துறதுல இருந்து திண்டுக்கல்லாம் மஞ்சள் பூசிட்டுலாம் வந்து உட்காந்துருக்குதுப்பா அந்த கிழங்கு.
வாய மூடு, அவனை கேட்டாங்க. என்னை சுருட்டி அடிக்கணும் தெரியாம உங்களை சொன்னேன் பாருங்க.
ஏனே மஞ்ச பூஜையா தெரிஞ்சுச்சு அந்த அம்மாச்சி.
ஆமா, மஞ்சள் பூசி மயக்க போடுது, அதை விடு.
வெக்கப்பட்டதை பார்த்துருக்கணுமே.
சரி சரி சரி. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Come on, tell me.
மாம்பழம் விற்கிறேங்க.
ம் ம் ம்.
செக்க செவந்த பழம் இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம். எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? ஏற்காத சரி அம்மா பாத்தியா? அடக்கி அடக்கம்மா வாட்டம்மா
என்ன பழம்?
மல்கோவா மல்கோவா விற்கிறேங்க.
மாம்பழம். உங்க பழமா?
ஏன் பழம் தானா?
உன் பழமா மாம்பழமா?
மாம்பழம் தான் விற்கிறேன்.
நீ இப்போ ரோட்டில் விற்கும்போது மாம்பழம் வாங்கிக்கோன்னு சொல்லுவியா, இல்லை ஏம்பழம் வாங்கிக்கோன்னு சொல்லுவியா?
மாம்பழம் வாங்கிங்கன்னு சொல்லுவேன்.
அது யார் பழம்?
ஏன் பழம் தான்
அப்புறம் ஏன் மாம்பழம்ங்க? ஓம்பழமா மாம்பழமா?
மாம்பழம் விற்கிறேன். இஷ்டம்னா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா உனக்கு மாம்பழம் கிடையாது. எட்டி கூட நீ பார்க்க முடியாது. போயாண்டு நீங்க எல்லாரும் வாங்கிறியா?
சரிங்களா?
போயாண்டு நீங்க யாரும் வாங்கிறீங்க மாம்பழம்?
இருமா இருமா. ஏ வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
வாங்க வாங்க. 2000 ரூபாய் கொடுத்தப்பெல்லாம் 250 ரூபா 250 ரூபா.
எவ்வளவு?
250 என்ன?
யானே என்னம்மா?
இதுக்கு 500 ரூபா கொடுக்கலாம்.
வாங்கிறீங்களா? இந்த உன் சம்பளத்தை கொடு.
இந்தோமா.
அண்ணே அப்பா ஒரு 500 ரூபா கடை கொடுங்கப்பா.
குடுங்க குடுங்க குடுங்க. ஓ போயாண்டு உனக்கு மாம்பழம் கிடையாது போடு.
அப்பா ஒரு 500 ரூபா.
ஓடியாண்டு மாம்பழம்.
அப்பா அப்பா ஒரு 500 ரூபா கடை கொடுங்கப்பா ப்ளீஸ்.
ஏ ரெண்டு தான் இருக்காம்பா.
ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கலாம்.
எங்களுக்கு
என்னங்க ஒண்ணு வாங்கி நாங்க கீத்து போட்டு 4 பேர் தின்னுக்கிறோம்.
ஐயோ, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் சாப்பிட்றேன் பாருங்க. மனுஷன் விட்டுருவேன், விட்டு கொடுங்களா?
ஏ அவர் ரொம்ப பேசுறாரு. உங்க யாருக்கு வேணுமாங்க?
ஆமா ஆமா ஆமா. மாமன் இல்லை,
ரேட் எங்க இருப்பா? பணம் முதல்ல வச்சிருக்காரான்னு கேளுமா.
சின்ன கேள்வி இருக்குது.
என்ன என்ன
வீட்டில் தெரியும் அவங்க மாம்பழம் கொட்டை இருக்கா?
மாம்பழத்துல கொட்டை இல்லாம எப்படிங்க இருக்கும்?
இருக்கு. அதனால எனக்கு தெரியல பாருங்க, நல்ல அனுபவமான வியாபாரமே தெரிஞ்சிருக்கும்.
இல்லைங்க. என்ன
மாம்பழத்துல கொட்டை இல்லாத மாம்பழம் இல்லையா?
இல்லைங்க, நான் விற்கிறதுல எல்லாம் கொட்டை இருக்குங்க.
யார் சொன்னா? இருக்கு.
எப்படி
கொட்டை இல்லாத மாம்பழம் இருக்கு. யாருக்கா தெரியுமா?
புதாத்தாப்புன்னு ஒரு மாம்பழம் இருக்கும். அதுல கொட்டை இருக்காது, தோல் மாசா இருக்கும்.
ம்
அது அப்படியா இருக்கலாம்.
ம்
மாங்காய் தொக்கு போடுறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். உனக்கு இன்னும் பழத்தினுடைய தன்மைகள் தெரியல.
ம் ம்
சரி, மாம்பழத்துல கொட்டை இல்லாத மாம்பழம் தெரியல.
ம்
வாழைப்பழத்துல கொட்டை இருக்கா?
வாழைப்பழத்துல விதை தான் இருக்கும், எப்படியா கொட்டை இருக்கும்?
விதை வேற, கொட்டை வேற.
ஆ ஆமா ஆமா.
கற்பூரவள்ளி பழத்துல தான் விதை இருக்கும், மற்றதுல விதை இருக்காது, அவ்வளவுதான். விதை வந்து கொட்டையாக முடியாது, கொட்டை விதையாக முடியாது. விதையும் கொட்டையும் சேர்ந்தா விதை கொட்டையாகலாமே தவிர அது வேற. இது.